அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslimah. இஸ்லாமிய வினாடி வினா.
மிஹராஜ் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த வானத்தில் பார்த்தார்கள்? ஆப்ஷன் முதல் வானம், இரண்டாம் வானம், மூன்றாம் வானம், நான்காம் வானம். ஆன்சர் முதல் வானம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வலப்பக்கம் இருக்கும் மக்களை பார்த்து சிரித்தார்கள். அவர்கள் யார்? ஆப்ஷன் காஃபிர்கள், சொர்க்கவாசிகள், சஹாபாக்கள், நரகவாசிகள். ஆன்சர் சொர்க்கவாசிகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய இடப்பக்கம் இருக்கும் மக்களை பார்த்து அழுதார்கள். அவர்கள் யார்? ஆப்ஷன் சொர்க்கவாசிகள், காஃபிர்கள், நரகவாசிகள், ஷைத்தான்கள். ஆன்சர் நரகவாசிகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் எவ்வளவாக இருந்தது? ஆப்ஷன் அறுபது முழம், எண்பது முழம், நூறு முழம், எழுபது முழம். ஆன்சர் அறுபது முழம். சொர்க்கத்தில் நுழையும் ஒவ்வொரு மனிதரும் யார் உருவத்திலும் உயரத்திலும் நுழைவார்கள்? ஆப்ஷன் மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் இருந்து இன்று வரை மனித படைப்புகள் எதில் குறைந்து கொண்டே வருகின்றனர்? ஆப்ஷன் அழகிலும் பண்பிலும், அன்பிலும் பண்பிலும், உருவத்திலும் அன்பிலும், உருவத்திலும் அழகிலும்.
ஆன்சர் உருவத்திலும் அழகிலும். உலகில் ஒரு மனிதன் அநியாயமாக கொல்லப்படும் போது அந்த கொலையின் ஒரு பங்கு யாரை போய் சேரும்? ஆப்ஷன் ஜின் மீது, ஷைத்தான் மீது, ஆதமின் மகன் காபில் மீது, நரகவாசி மீது. ஆன்சர் ஆதமின் மகன் காபில் மீது. மறுமை நாளில் அல்லாஹ் ஆதமை நோக்கி நரகத்திற்கு செல்ல இருப்பவர்களை தனியாக பிரித்து எடுங்கள் என்று கூறுவான். அதில் ஒவ்வொரு ஆயிரம் பேரிலிருந்தும் எத்தனை பேர்கள் இருப்பார்கள்? ஆப்ஷன் ஐநூறு பேர், எழுநூறு பேர், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர், எட்நூறு பேர். ஆன்சர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர். மறுமை நாளில் இறை நம்பிக்கையாளர்கள் முதலில் அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்திட எந்த நபியிடம் செல்வார்கள்? ஆப்ஷன் ஈசா நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்ராஹிம் நபி, ஆதம் நபி. ஆன்சர் ஆதம் நபி. ஆதம் நபியை பார்த்து உங்கள் பாவத்தின் காரணமாக மக்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியவர் நீங்கள்தானே என்று எந்த நபி கேட்டார்கள்? ஆப்ஷன் மூசா நபி, இஸ்மாயில் நபி, நூஹ் நபி, யூசுப் நபி. ஆன்சர் மூசா நபி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பே எத்தனை ஆண்டுகளுக்கு முன் அவரின் விதியை அல்லாஹ் எழுதினான்? ஆப்ஷன் முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள். ஆன்சர் நாற்பது ஆண்டுகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த கிழமையில் படைக்கப்பட்டார்கள்? அன்றுதான் அவர்கள் சொர்க்கத்திற்கும் அனுப்பப்பட்டார்கள், அன்றுதான் அங்கிருந்தும் வெளியேற்றப்பட்டார்கள். ஆப்ஷன் வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ஆன்சர் வெள்ளிக்கிழமை. யார் இருந்திராவிட்டால் எந்த பெண்ணும் தன் கணவனை ஒருபோதும் ஏமாற்றி இருக்க மாட்டாள்? ஆப்ஷன் நூஹ் நபி மனைவி, ஆசியா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், லூத் நபி மனைவி. ஆன்சர் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் படைக்கப்பட்டார்கள்? ஆப்ஷன் லுஹருக்கு பின், மஹ்ரிபுக்கு பின், ஃபஜருக்கு பின், அசருக்கு பின். ஆன்சர் அசருக்கு பின். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதனால் படைக்கப்பட்டார்கள்? ஆப்ஷன் நெருப்பினால், களிமண்ணினால், ஒளியால், தீப்பிழம்பால். ஆன்சர் களிமண்ணினால். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதனால் படைக்கப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஆதமின் மார்பு எலும்பினால், ஆதமின் கை எலும்பினால், ஆதமின் விலா எலும்பினால், ஆதமின் கால் எலும்பினால். ஆன்சர் ஆதமின் விலா எலும்பினால்.
கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள RiyaTamilMuslimah சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.